Praise Lord, brothers and sisters. ஸ்தோத்திரம். இந்த நாளின் தேவ வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 121வது சங்கீதம் 3வது வசனம் 4வது வசனம். உன் காலை தள்ளாட விட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை. ஹல்லேலூயா. அன்பு தேவப்பிள்ளை, அருமையான வேளையிலும் எத்தனையோ பேர் உங்களுடைய காரியங்கள்ல தள்ளாடுகிற சூழ்நிலையில இருக்கிறீங்களா? எல்லாரும் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் தள்ளாட்டம் மட்டும் வராதுன்னு நினைப்பாங்க. ஏன்னா ஒருவேளை போதை பழக்க வழக்கங்கள் இருக்கிறவங்க மட்டும்தான் தள்ளாடுவாங்க. ஆனா நார்மலா எந்த மனுஷனும் தள்ளாடுகிற சூழ்நிலை வராது. ஏதோ தள்ளாடணும்னா ஏதோ பயங்கரமான ஒரு பிரச்சனை, ஒரு போராட்டம் வரும்போதுதான் தள்ளாடுகிற சூழ்நிலை வரும். அதே சூழ்நிலை நீங்க இப்ப அனுபவிச்சிருக்கீங்களா? நீ கவலைப்படாதீங்க. ஆண்டவர் அடுத்த வசனத்துல பேசுறாரு பாருங்க. இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குறதும் இல்லை. நீங்க தள்ளாடி போய் இருக்கிற அந்த சூழ்நிலையை மாற்றுவதற்கு இயேசப்பா வாக்கு கொடுத்திருக்காரு. என்ன சொல்றாரு? இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. இதே போல உங்களுக்கு ஒரு வியாதி வந்துட்டு ஒரு போராட்டம் வந்துட்டு அப்படின்னு நினைச்சிடுங்களா? நீங்க பிரச்சனை இருக்கீங்க. ஆனா அந்த பிரச்சனையே இல்லாத ஜனங்களுக்கு அதை பத்தி தெரியாது. ஆனா நீங்க அனுபவிக்கிற பிரச்சனை, தள்ளாடி போய் நிக்கிற பிரச்சனைக்குள்ள வலிமையான வேதனை, அழுத்தம் உங்களுக்கு தான் தெரியும். அந்த மன அழுத்தம் என்னன்னு அந்த பட்டிருக்கீங்களே, மன அழுத்தத்தோட இருக்கீங்களே, அதுதான் உங்களுக்கு தான் தெரியும். ஆனா மற்ற மனுஷன் மாற்ற நீங்க சொல்லுங்க, என்ன பிரச்சனை கேட்டா இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, இதெல்லாம் ஒரு விஷயமான்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதை அவங்க அனுபவிக்கல. அவங்க அவங்க வழி அவங்க உங்களுக்கு தான் தெரியும். இன்னைக்கு ஒரு பையனையோ பொண்ணையோ இழந்த யாரோ ஒரு தாயோ தகப்பனா அவங்களுக்கு தான் அந்த மரண அழுத்தம் தெரியும். ஒரு கர்ப்பிணியா இருக்கிற ஸ்திரீ இன்னைக்கு ஆபரேஷன் தியேட்டர்ல கொண்டு போறாங்க. நீங்க இப்ப ஆபரேஷன் தியேட்டர்ல இருந்தாலும் அந்த வெளியே ஐசியூ வார்டுல வெளியே வந்து நார்மல் வார்டு வராங்கல்ல, அங்க உள்ள இருக்கிற அந்த வலியும் வேதனையும் அந்த ஸ்திரீக்கு தான், அந்த பெண்ணுக்கு தான் தெரியும். உங்களுக்கு தெரியுமா? இதெல்லாம் ஒரு விஷயமா, எல்லாத்துக்கும் நடக்கக்கூடியதானே அப்படின்னு நினைப்பாங்க. ஹல்லேலூயா. ஆண்டவர் எவ்வளவு பெரிய போராட்டம் வந்தாலும் அதை என்ன செய்யறது, அது தப்பி செல்ல வழிவாசலை செய்வாரு. அந்த கீழே வசனத்தை வாசிங்க, அதுல போட்டுக்காரு, கர்த்தர் உன்னை இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குறதும் இல்லை. இந்த உலகத்துல பாருங்க, நம்ம அம்மா அப்பாயே நம்ம ஒரு காய்ச்சலோ வியாதியோ போராட்டமோ வந்தா 24 மணிக்கிறோம் நம்மளே பார்த்துட்டு இருக்குதான் உங்களுக்கு வேத வலி. ஏதாச்சும் ஒரு சுடு தண்ணி, ஒரு சூடு ஏதாச்சும் ஒண்ணு எடுத்து உங்களுக்கு தரணுமா, எடுக்கணுமா, போடணுமா, அவங்களே இருப்பாங்க. நீங்க ஒரு ஹாஸ்பிட்டல்ல போங்க, அவங்களுக்கு ஒரு டியூட்டி முடிஞ்சுன்னா அந்த நர்ஸ் என்ன செய்வாங்க, அவங்க அடுத்த நர்ஸ் வருவாங்க, இன்னும் டியூட்டி மாறிடும். ஆனா நம்ம அம்மா அப்பாக்கு 24 மணிக்கும் டியூட்டி. என்னன்னா நான் தன்னுடைய பிள்ளைக்கு உள்ள வலிய ஒவ்வொன்னா அனுபவிப்பாங்க. நீங்க ஒரு சின்ன குழந்தை இன்னைக்கு வயிறு வலினால இருக்குது, என்ன செய்யும்? நம்ம மேல இருந்து புரண்டு புரண்டு அழும். அது தாய்க்கு தெரியும், அந்த தகப்பனுக்கு தெரியும். ஆனா பக்கத்து வீட்டு தாய் தகப்பனுக்கு தெரியுமா? அவங்க என்ன இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, இதெல்லாம் வந்து அப்படி மாறிடும் இப்படி மாறிடும் சொல்லுவாங்க. ஆனா அந்த தாய் தகப்பனு தானே அந்த வலியும் வேதனையும்.
அதனால நம்மளை படைத்த ஆண்டவருக்கு தெரியும் நம்ம என்னென்ன பிரச்சனையில மாட்டுறோம், அதுக்கு என்ன சொல்யூஷன் முடிவு உண்டுன்னு ஆண்டவருக்கு தெரியும். ஆனா அவர் பார்த்துட்டே இருக்கிறாரு 24 மணிக்கும். என் பிள்ளை என்ன வலியோடு இருக்கு, என்ன வேதனையோடு இருக்கு, என்ன வியாதியோடு இருக்கு, என்ன கடன் சுமையோடு இருக்கு, என்ன மன அழுத்தத்தோடு இருக்கு, என்ன பிசாசின் பிடியோடு போராட்டி கொண்டு இருக்குது, என் பிள்ளை புருஷனால வேதனைப்படுது, என் பிள்ளை மனைவியால வேதனைப்படுது, என் பிள்ளை பிள்ளைகளால வேதனைப்படுது, என் பிள்ளைகள் பெற்றோர்களால வேதனைப்படுது, இதெல்லாம் ஆண்டவருக்கு தெரியும். நீங்க காலையில அதிகாலையில் என்னை தேடுகிறவன் கண்டடைகிறான்னு ஏசப்பா சொல்றாரு. அதிகாலையில எழுந்து 4 மணி 5 மணிக்கு எந்திரிச்சு பிரேயர் பண்ணுங்க. அனுதினம் பிரேயர் பண்ணி பாருங்க. ஆண்டவர் எல்லாத்துக்கும் ஒரு விடுதலை கொடுக்கிறாரு. எல்லாத்துக்கும் ஒரு மருந்து உண்டு. இந்த உலகத்துல எல்லா விதத்துக்கும் மருந்து 100க்கு 90% இருக்கு. இன்னும் 10% கண்டுபிடிக்க முடியாத சில காரியங்கள் இருக்குது. அதனால கடவுள் தான் நமக்கு காக்கிறவர். அவர் யாரு? அவர் உறங்குவதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை. இந்த உலகத்தில் உள்ள நம்ம எல்லாருமே நம்ம பிள்ளைகளை 24 மணிக்கும் பார்க்க சொல்ல முடியாது. ஏன்னா பிள்ளைகளை எப்படி அவங்க தூங்கணும்னு நம்ம தூங்கிறோம். ஆனா ஆண்டவர் நம்ம பிள்ளைங்களையும் 24 மணிக்கும் பார்த்துட்டே இருக்கிறாரு. அல்லேலூயா. நம்மளை காட்டின அதிகமாக நம்ம பிள்ளைகளை நேசிக்கிறது யாரு? நம்மளை படைத்த ஆண்டவர். அவருக்கு கரத்துல நம்ம வாழ்க்கையை, பிள்ளைகளை வாழ்க்கைய, குடும்பத்தை வாழ்க்கைய, நம்ம புருஷனுக்கு வாழ்க்கைய, மனைவி வாழ்க்கைய, அம்மா அப்பா வாழ்க்கைய, பிள்ளைங்கள் வாழ்க்கைய, பெற்றோர் வாழ்க்கைய நம்ம ஒப்பு கொடுத்துட்டோம்னா அவரு பார்த்துடுவாரு. நம்ம 24 மணிக்கு யாரையும் பார்க்க முடியாது. நம்ம பிள்ளைகளானாலும் சரி, பெற்றோரை ஆனாலும் சரி, குடும்பத்தை ஆனாலும் சரி, அவரால் மட்டும்தான் பார்க்க முடியும். இந்த தேசம் முழுவதும் பெண்களுக்கு விரோதமா எழும்புகிறாங்க, ஆண்களுக்கு விரோதமா எழும்புறாங்க. கடவுளை தான் நம்மளை காப்பாற்றணும். நம்ம பிள்ளைங்களை, மனைவிய, பெற்றோரை எல்லாரையும் பார்க்கறது ஆண்டவர் தான் நம்மளை காக்கணும். அதனால நம்ம காலை, நம்ம எந்த நேரத்திலும் காலை தடுமாறி விழக்கூடிய சூழ்நிலையும் காப்பாத்த ஆண்டவர் இருக்கிறார். அவரை நோக்கி பாருங்க. ஆண்டவர் ரட்சிக்குமாமி இயேசு கிறிஸ்துவ நம்ம ஃபாலோ பண்ற நம்ம வாழ்க்கையில, அவரை பின்பற்றுற நம்ம வாழ்க்கையில அவர் எல்லாவற்றையுமே பார்த்து விடுவாரு. ஆண்டவர் உங்களோடு பேசி கொண்டிருக்காரு. ஆண்டவர் யார் தானமா? அவரு நமக்காக சிலுவை சுமந்த பரிசுத்த தகப்பன். நமக்காக சொந்த அண்ணன் தம்பி கூட, சில உறவுகள் கூட யாரும் கடைசி வர சில காரியங்களை செய்வான்னா செய்ய மாட்டாங்க. பணம் இருந்தா செய்வாங்க, அதுவும் கஷ்டம்தான். ஒண்ணுமே இல்லாதவங்களை எப்படி செய்ய முடியும்? அல்லேலூயா. குடும்பத்துக்காக, மனைவிக்காக, பிள்ளைங்களுக்காக, சந்ததிக்காக ஜெபிங்க. நம்ம ஜெபத்தினாலதான் நம்ம பிள்ளைகள், குடும்பம், மனைவி, அம்மா அப்பா, புருஷன் எல்லாரும் காக்க முடியும். ஆண்டவரு இந்த உலகம் நம்மளை தள்ளாட வச்சாலும், எப்படி ஏதாச்சும் ஒரு காரியத்தை பற்றி தள்ளாட விட்டாலும், உங்களுக்கு எந்த உதவி செய்யாமல நடுத்தருவுல உங்களை கொண்டு வந்தாலும் ஆண்டவர் உங்களுக்கு யாரையோ ஒரு ஆளை கொண்டு உதவி செய்வார். இன்னைக்கு நம்ம யாருக்கோ ஹெல்ப் பண்றோம், நாளைக்கு நம்ம பிள்ளைகளுக்கு, சந்ததிகளுக்கு யார் மூலியம்னாலும் உதவி கிடைக்கும். அல்லேலூயா. ஆண்டவர் நல்லவர். பிள்ளைகளே, அந்த நல்லவர் ரட்சிகரமாக இயேசு கிறிஸ்துட்ட ஜெபிப்போமா? உங்க எல்லா காரியத்துக்கும், நம்ம எல்லா காரியத்தையும் ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. பரிசுத்த தகப்பனே, இந்த அருமையான வேளையிலும் உன் காலை தள்ளாட விட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குகிறதில்லை என்று சொன்னீரப்பா. இந்த அருமையான வேளையிலும் ஆண்டவர், எங்கள் தாயும் தகப்பனுமானவரே, சதா காலம் உயிரோடு இருக்கிற ஆண்டவர், இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் வாழ்க்கையிலும் ஆண்டவரே தடுமாறுகிற சூழ்நிலைகள், ஆண்டவரே பலவீனத்தை நிமித்தம் தடுமாற்றம், ஆண்டவரே வேதனை, வலி, வேதனைகள், ஆண்டவர் வியாதி நிமித்தம் தடுமாற்றம், அடுத்து என்ன செய்ய போகிறோம் ஆண்டவரே இல்லாமையினால தடுமாற்றம், ஆண்டவர் என்னென்ன போராட்டம் தடுமாற்றம் இருந்தாலும் அதை மாற்றி போடுங்கப்பா. ஒருவேளை தூக்கம் இல்லை, சில போராட்டத்தினால மன அழுத்தங்கள், தூக்கம் இல்லாத பிரச்சனை, எதுவாக இருந்தாலும் இவங்க என்ன நிலையில இருந்தாலும் அந்த நிலைமையிலிருந்து ஒரு விடுதலை கொடுப்பீராக என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.